வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், பொங்கல் பரிசு தொகுப்பு டோக்கனை பார்த்தீங்கன்னா வருகின்ற 28ஆம் தேதி முதல் ரேஷன் கடை ஊழியர்கள் வீடு வீடாக சென்று அவர்களுக்கு டோக்கன் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசானது உத்தரவிட்டிருக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. தமிழர்களோட பாரம்பரியம் மிக்க பண்டிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பண்டிகை தான். இந்த பொங்கல் பண்டிகையில் பார்த்தீங்கன்னா மக்கள் எந்த ஊரில் வெளியூரில் இருந்தாலும் சரி, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அவங்களோட சொந்த ஊருக்கு நல்ல கோலாகலமாக கொண்டாடுவாங்கன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் தமிழக அரசின் மூலமாக பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பணமும் அவங்களோட கைக்கு வர்றனால பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்பவே பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பொங்கல் பரிசு தொகுப்பாக ரொக்க பணம் எவ்வளவு தராங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் தகவலானது வெளிவரவில்லை. ஆலோசனை நடத்திட்டே இருக்காங்க, எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1500ல இருந்து 2000 வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மிக்ஜாம் புயல் பாதிக்கப்பட்டதுனால பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 6000 அப்படின்னு சொல்லிட்டு நிதியும் அங்கிட்டு ஒதுக்கி இருக்கனால அரசு நிதி பற்றாக்குறையினால இருக்காங்க. அதனால இந்த வருடம் பொங்கல் பரிசு தொகுப்பாக எவ்வளவு கொடுக்க போறாங்க அப்படிங்கிற தகவல் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு இருக்கு பார்த்தீங்களா, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, வெல்லம், ஒரு முழு கரும்பு இதெல்லாம் இந்த பரிசு டோக்கனை பார்த்தீங்கன்னா கடை ஊழியர்கள் வீடு வீடாக சென்று வருகின்ற 28ஆம் தேதி முதல் டோக்கனை விநியோகம் செய்ய இருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. அந்த தேதியில அந்த டோக்கன்ல உங்களுக்கு எந்த தேதி எந்த நேரம் போட்டிருக்காங்களோ அந்த நேரத்துல அந்த தேதியில போய் நீங்க ரேஷன் கடையில வாங்கிக்கலாம் அப்படிங்கிற தகவலையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னா மாத தொடக்கத்திலேயே makalir urimai thokai 1000 ரூபாய் பணம் மக்களோட வங்கி கணக்குல வரவு வைக்கப்படும் அப்படிங்கிற தகவல் தமிழக அரசு தெரிவிச்சிருக்காங்க. திறந்து பார்க்கலாம் ரொக்க பரிசாக எவ்வளவு தரப்போகிறார்கள் என்று. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.